வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்த்தோம்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம யூடியூப் சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து வார வாரம் இடம்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6500 ரூவா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பறவை தரமான பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லைனேஜுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பொட்டைக்கெல்லாம் இது போடல, கட்டுத்தாரை தான் போட்டு வச்சிருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி சேவல் வேணாலும் கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் வந்து பார்த்தீங்கன்னா கீரிங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு சேவல்காரரு. விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருக்காங்க. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி நல்லா தரமான சேவல் வேணும்னாலும் நம்ம கொங்கணாபுரம் சந்தை வந்தாலும் பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்லியிருக்காங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோங்க. இது மாதிரி சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்குறாங்க. நம்ம சேவல் பிடிச்சா ரேட் பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா வல்லூருங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4.5 கிலோங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவல். வந்து பார்த்தீங்கன்னா சேவல் நல்லா தரமாக தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி சேவல் வேணா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து வாங்கி பார்த்து எடுத்துக்கலாங்க. பண்ணி தான் கொண்டு வந்தாங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4000 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4200ங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு இது முன்ன மாதிரி பேசி கூட எடுத்து. இந்த கொக்கோலையும் பார்த்தீங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்தாருங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்லியிருக்காங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரமான சேவல், நல்ல லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பறவை வச்சு பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி கூட இது முன்ன பின்ன குறைச்சி எடுத்து. இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்தாருங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருக்காங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 400ங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு பயன்படுத்தி நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்லியிருக்காருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 5200ங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி நிறைய நம்பர்கள் கேட்டிருந்தாங்க. ஒரு 5 கிலோக்கு மேலே இருந்தால் சொல்லுங்கள் பொட்டைக்கு போடுற மாதிரி. இது மாதிரி சேவல் கூட அந்த 3-4 சேவல் வந்துச்சு. இது மாதிரி வேணுங்கிற நம்பர் கூட வந்தால் கூட நம்ம ரேட்டு கூட பேசி. இந்த மயிலும் பார்த்தீங்கன்னா விற்பனை தான் இருக்குது. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4200ங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா சொல்லியிருக்காரு. சேவல்காரர் வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வரது பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவு குறைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த பூதியும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தாங்க கொண்டு வந்திருந்தாரு. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5500 சொல்லியிருக்காங்க சேவல்காரரு. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 400ங்கிற மாதிரி சொன்னார். சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனில் தான் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சேவல் பறவை வச்சு பார்த்து கூட நம்ம ரேட்டு எது முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாங்க. இந்த மயிலும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்தாருங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருந்தார் சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 3800ங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க.
சேவல் பிடிச்சதுன்னா ரேட்டு கூட பேசி எதுவும் குறைச்சி கூட நம்மளுக்கு ரேட்டு பிடிச்சா நம்ம முன்ன பின்ன பேசி. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 400ங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா சொல்லியிருக்காங்க. சேவல் பார்த்தீங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவல் தாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நம்ம சேவல் பிடிச்சினா கூட பறவை வச்சு பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாங்க. இது மாதிரி சேவல் வேணுங்கிற நண்பர்கள்லாம் நம்ம சந்தைகளோட. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்லியிருக்காங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 3700ங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனில் தாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நீங்கள் பறவை வச்சு பார்த்து கூட ரெகுலராக மாதிரி தான் சொல்லுவார். பொட்டைக்கு எதுவும் போடல, கட்டுத்தரை தான் போட்டு வச்சுருக்கிற மாதிரி. இது பாருங்கள், அந்த மயிலும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்தார். மயிலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5500 சொல்லியிருக்காங்க. நம்ம ரேட்டு கூட குறைச்சி கூட பேசிக்கலாங்க. சேவல் பிடிச்சா நமக்கு என்ன ரேட்டு கட்டுப்பிடிங்கிறத பார்த்து கூட பேசி எடுத்துக்கலாங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4300 சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5500 ரூவா சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4800ங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு சேவல் பிடிச்சுன்னா நீங்கள் பறவை வச்சு பார்த்து கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம ரேட்டு எதுவும் முன்ன பின்ன நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படிங்கிறத பார்த்துட்டு பேசி கூட எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6500 சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு கூட குறைச்சி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படிங்கிறத பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. ரேட்டு பேசி நம்ம குறைச்சி கூட நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த சுள்ளியோட விலை வந்து பார்த்திங்கன்னா 6500 சொல்லியிருந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4300ங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு சேவல்காரரு. இது மாதிரி சுள்ளி சேவல் வேணுன்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. நம்ம சேவல்காரர்கிட்ட பேசி இது குறைச்சி எடுத்துக்கலாம். இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விலை வந்து பார்த்திங்கன்னா 6500 சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4800 மாதிரி சொல்லியிருந்தாரு சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா ரெடி கண்டிஷனில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு ஒன்றும் பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 6 ரூபா சொல்லியிருக்காங்க. சேவல் பறவை வச்சு பார்த்துட்டு கொடுக்குறேன். நம்ம சேவல் பிடிச்சா நம்ம சேவலுக்கு ரேட்டு நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படியாங்க அதை பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி நல்லா தரமான சேவலும் நல்லா இதோட பெஸ்ட்டான சேவல் வேணும் அப்படின்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 6 ரூபா சொல்லியிருக்காங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4300 மாதிரி சொல்லினார். சேவல் வந்து ஒரு ரெடி கண்டிஷனில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். பொட்டைக்கு எதுவும் போடல, கட்டுத்தரை தான் போட்டு வச்சுருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது மாதிரி வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பேசி பார்த்து. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 4800 சொல்லியிருந்தாருங்க. விலை வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 3700 மாதிரி சொல்லியிருக்காங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்து கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. நமக்கு என்ன ரேட்டு கட்டுப்படிங்கிறத பார்த்துட்டு நம்மளுக்கு சேவல் பிடிச்சுன்னா ஏதோ முன்ன முன்ன பேசி கூட எடுத்துக்கலாங்க சேவல். இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 4 ரூபா சொல்லியிருக்காங்க.
சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4300 மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரரு. இது மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் சேவல் வேணுன்னா கூட இந்த சேவல் கூட நம்ம ரேட்டு பேசி நம்மளுக்கு எது என்ன ரேட்டு கட்டுப்படி பார்த்துட்டு பிடிச்சா கூட எடுத்துக்கலாங்க. இந்த பேடு சேவலும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஒரு 2-3 சேவல் தான் பேடு வந்தது. இது மாதிரி வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வருதுங்க. இது மாதிரி நிறையா பொட்டைக்கு போகிறது கூட நிறையா நண்பர்கள் கேட்டிருக்காங்க. அவங்களும் கூட இது மாதிரி வந்தால் எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 8 ரூபா சொல்லியிருந்தாரு. நம்ம எதை குறைச்சி இதை முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை பார்த்தீங்கன்னா 4800 சொல்லியிருந்தாரு இங்கே சேவல்காரரு. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நீங்கள் இப்போ சேவலை எடுத்துகிட்டு போய் பறவை வச்சு கூட பாருங்கங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி சேவலும் பொட்டைக்கு போகிறதுக்கு நிறையா நண்பர்கள் கேட்டிருக்காங்க. அதுங்களும் வந்தால் கூட இது மாதிரி பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4800 சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. வேணா இது இன்னும் பறவை வச்சு எதுவும் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பறவை ஓரளவுக்கு இருக்குதுங்க, நீங்கள் இப்போ வாங்கிட்டு போய் கூட ரெடி பண்ணிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பறவை வச்சு பார்த்தீங்கன்னா ரேட் எதுவும் முன்ன பின்ன பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4200 சொல்லியிருக்காருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நிறையா சுள்ளி வந்துருந்துச்சுங்க. இந்த சுள்ளியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5500 சொல்லியிருந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4300 மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இது மாதிரி சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா சனிக்கிழமை நினைக்கிறேன், பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கும். இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்குறாங்க. ரேட் அதிகமாக இருந்தாலும் நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படியாங்கிறத தான் பார்த்து எடுக்க முடியும். இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5500 சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4200 மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவலை நீங்கள் பறவை வச்சு பார்த்து கூட ரேட் எதுவும் பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நம்ம சேவல் பார்த்துட்டு பறவை வச்சு பார்த்து கூட பறவை பிடிச்சா நம்ம ரேட் எதுவும் முன்ன பின்ன எடுத்து. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 3300 மாதிரி சொல்லியிருந்தாரு. நம்ம ரேட்டு பேசி கூட நம்ம எடுத்துக்கலாங்க. சேவல் பிடிச்சா ஒரு விலை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4300ங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 5500 சொல்லியிருந்தாரு சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. பொட்டை எதுவும் போடல, கட்டுத்தரை தான் போட்டு வச்சுருக்கிறங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4200ங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 5500 கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷன். சேவல் நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க.
ரெடி கண்டிஷனில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4300ங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா சொல்லியிருந்தாருங்க. சேவல்காரன் வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன கட்டுப்படியானதை பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 3900ங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு சேவல்காரரு. இது மாதிரி நல்ல காகம் கப்பு காகத்துக்கு வந்தீங்கன்னா கூட நம்ம எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்குறாங்க. பேசி கூட நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4800 ரூவா சொல்லியிருந்தாருங்க. சேவல் பிடிச்சார கூட நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷன் தாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு நீங்கள் பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 3900ங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 6500 சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனு, பறவை நல்லா இருக்குதுங்க. ரெடி கண்டிஷன் சொல்லிட்டாரு சேவல்காரரு. நீங்கள் பறவை பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாங்க. பொட்டைக்கு எதுவும் போடல, கட்டுத்தர தான் போட்டு வச்சுருக்குங்க மாதிரி. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சேவல் வந்துருந்துச்சுங்க. ஒரு 700 800 சேவலாட்டம் வந்துருந்துச்சு. வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா வியாபாரிகளாக நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு நிறையா வந்திருந்தாங்க. சேவல் கொண்டு வந்து வந்தாங்க. சேவல் எடுக்கிறதுக்கும் நிறைய வியாபாரிங்க வந்திருந்தாங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வியாபாரம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சுங்க. இது மாதிரி சேவலும் நல்லா போயிட்டு தான் இருந்துச்சு. இது மாதிரி சேவல் வாங்கணும் இல்லை விற்கணும் அப்படின்னா நம்ம சனிக்கிழமை சனிக்கிழமை நடக்கிற கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்குதுங்க. சேலம் மாவட்டம் கொங்கணாபுரங்க. சேலத்துலேருந்து எடப்பாடி வர வழியில் இருக்குது. சங்ககிரியிலேருந்து ஓமலூர் போகிற வழியில் சென்ட்ரல்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாப்பு இருக்குங்க. நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து சந்தை இருக்குது. இந்த மாதிரி நல்ல தரமான சேவல்லாம் வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா ரேட் அதிகம்னு கூட நிறையா நண்பர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா பொருட்காரர் சொல்கிற ரேட்டுங்க, நாமளாக எதுவும் சொல்கிறதில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கட்டுப்படி ஆச்சுன்னா சேவலை பிடிச்சதுன்னா அப்படின்னா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க.